ஹாய் ஹாய் உறவுகளே, வணக்கம் சொல்லு.
ஹாய், வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு என்ன வேலைக்கு வந்திருக்கோம்?
கட்டுமரம்.
ஆ?
கட்டுமரம்.
தண்ணி கட்டுற வேலை. தண்ணி கட்டிட்டு இருக்கோம். குச்சிக்காடு தண்ணி கட்டிட்டு இருக்கிறோம்.
குச்சிக்காடு.
ம். ஐயோ கொல்றா கொல்றா அம்மா. ஐயோ காப்பாத்துங்க கொல்றா. ஐயோ நிஜமாவே வலிக்குது, விடுறே. ஐயோ அம்மா கௌசி வலிக்குது விடு. ஐயோ பிடிக்கக்கூடாது. ஆ வலிக்குது சாமி. சரி, இன்னைக்கு என்ன மம்மம் சாப்பிட்ட? ஐயோ தண்ணி தண்ணி. இன்னைக்கு என்ன மம்மம்?
சோறு மம்மம்.
சோறு மம்மம். சரி, குழம்பு என்ன?
தக்காளி.
தக்காளி குழம்பா? ஆ. சாப்பிடவே இல்லை. நீ ஏன் சாப்பிடல? ம் தண்ணி வந்துட்டு இருக்கு. இங்கே பாருங்க, குச்சிக்காடு தண்ணி கட்டிட்டு இருக்கிறோம். காலையிலேயே வந்துட்டோம். ஏன் கோசுமா, நீ பால் எப்போ குடிப்ப?
நாளைக்கு.
ஆ?
வண்டியில்.
உனக்கு பால் நான் வேற கொண்டு வரலையே. ஆ? இது என்ன? இது என்ன? இன்னும் தலையில் வச்சிருக்க என்ன? என்னது இது?
பூ.
பூவா? எங்கேருந்து வச்சுட்டு இருந்த?
அங்க.
எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாது, அழகா இருக்கு, எடுக்காத. போச்சு, எல்லாரும் பேசுவாங்க. வச்சிரு, தலையில் வை, வச்சிரு வச்சிரு, வை வை. நல்லா இருக்குன்னு தாங்க சொன்னேன். அந்த பூ அதுக்கு பிச்சுட்டாங்க. பிச்சிட்டிங்களா? ஆ பிச்சிட்டிங்க. ஆ ஆ அப்போ நீங்கள் ஆயிப்புள்ள தானே? ஆமாம், அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. நீங்கள் ஆயிப்புள்ள தானே?
பிச்சுட்டாதீங்க.
ஆ
நான் பிச்சுங்க.
ஆ
நான் பிச்சுக்கியா?
ஆமாம். மக்களே, ஒரு போன வாரம் இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு கமெண்ட் வந்திருந்தது. ஒரு அண்ணா பண்ணியிருந்தாங்க. ஐடி நம்பர் தெரியல, பார்க்கலைங்க. வாழ்த்துக்கள் தெய்வங்களே அப்படின்னு சொல்லி நானும் என் மாமியாரும் வேலை செஞ்ச ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து போட்டிருந்தோம். அதில் வந்து வாழ்த்துக்கள் தெய்வங்களே அப்படின்னு சொல்லி அந்த அண்ணா அனுப்பிச்சிருந்தாரு. உண்மையிலே இது எவ்வளோ பெரிய வார்த்தை அப்படின்னு சொல்லி ரொம்ப இதை நான் சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அந்த அண்ணா எவ்வளோ விவசாயத்தை பற்றி ஒரு இதாக நினச்சிருந்தா வாழ்த்துக்கள் தெய்வங்களே அப்படிங்கிற ஒரு அளவுக்கு அவர் கமெண்ட் பண்ணியிருந்தாருன்னா அவர் எவ்வளோ ஒரு நல்ல இதயம் கொண்டவர், மனசு கொண்டவர் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருந்தேன்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா thank you அண்ணா. உண்மையிலேயே இப்படி ஒரு கமெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. நன்றி சொல்லு.
நன்றி.
நன்றி. சரி, நம்ம எங்கே வேலைக்கு வந்திருக்கோம்?
காதபாரா.
ஆ? என்ன? சரி, பாய் சொல்லிடுங்க. தண்ணி வேறு பாஞ்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம போய் தண்ணி கட்டணும், தண்ணி பாஞ்சிருச்சு. பாய்.
பாய்.
ம்.
சரி.